வணக்கம், நான் மகேஸ்வரி, டாரோ ரீடர். உங்களுக்கு தெரியும், டாரோ கார்ட்ஸ்லாம் வந்து நான் முறைப்படி கற்றுக்கிட்டேன் என் குரு வந்து பூர்ணிமா அவர்களிடம். நான் வந்து இன்னைக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் யார், உங்கள் குண நலன்கள் என்ன அப்படிங்கிறத டாரோ கார்ட்ஸ் வந்து இப்போ சொல்லும். அது வந்து நான் ஒரு 3 கார்டு வந்து உங்களுக்காக நான் எடுத்து வச்சுருப்பேன். அந்த 3 கார்டில் நீங்கள் வந்து எந்த கார்டு வேணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு இதனுடைய அர்த்தங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்வேன். உங்களுடைய குண நலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்குவேன், நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதாவது நான் ஒரு 3 கார்டு எடுக்கிறேன். இது வந்து ஒரு கார்டு, இது வந்து ரெண்டாவது கார்டு, இது வந்து மூன்றாவது கார்டு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பைல் மேலேயும் 3 கலர் ஒன்று ஒன்றா வச்சுருக்கேன். தெரியுதா பாருங்கள். இது வந்து க்ரீன் கலர். இந்த கார்டில் உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை கார்டோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதில் நீங்கள் யார் அப்படிங்கிறத பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும். இந்த ரெட் கலர் நினச்சவங்க 5 ஆஃப் வேன்ஸு. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை வந்து தேடி வந்துட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் 4 திசையிலிருந்துமே பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். இவங்க பிரச்சனைக்கு போகக்கூடாது, அதாவது நீங்கள் இப்படிப்பட்டவர்கள் நீங்கள் பிரச்சனைக்கு போகக்கூடாது அப்படின்னாலும் உங்களை பிரச்சனை தேடி வந்துட்டே இருக்கும். அதே போல சரியான புரிதல்களே இருக்காது. வேலை செய்கிற இடங்கள்லையா இருக்கட்டும், எப்போ பார்த்தாலும் ஆர்குமெண்ட்ஸு, மனக்குழப்பம், பண விரயம், நீங்க எடுத்த காரியம் எல்லாமே நான் தான் செய்யற மாதிரி அப்படிங்கிற மாதிரி நீங்க போனீங்க அப்படின்னாலும், ஆனா ரொம்ப கஷ்டப்படுற இடத்துல நீங்க இருக்கீங்க. இந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்கு அதுக்கான சரியான பலன் கிடைக்காது. ஓகே, நம்ம அடுத்த கார்டு வந்து இந்த பிங்க் நினைச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான கார்டு, அதாவது பேஜ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கு. சூப்பர் கார்டுங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கார்டு வந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புது முயற்சி இருக்கும், எந்த விஷயத்தையும் செய்து முடிக்கிற அளவுக்கு திறமை இருக்கும், அறிவு ஆற்றல் எல்லாமே இருக்கும், வேலையிலும் முன்னேறுவீங்க. இதெல்லாம் எதுக்காக? நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்காக. ஆனா நிறைய பணம் இருந்தும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்ககிட்ட பணம் தங்காது. அதை சேவ் பண்ண நீங்க கத்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியான கார்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இது யார் நினைச்சீங்க அவங்களுக்கான குணநலன்கள். இந்த கார்டை நினைச்சவங்களுக்கு எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா ஹாப்பி மூட்லேயே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்னுடைய துணையின் மூலயமா உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான பர்சனா நீங்க உங்களை ஃபீல் பண்ணி எப்பவுமே வச்சுப்பீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தூர போட்டுட்டு சந்தோஷத்தை மட்டுமே நீங்க வச்சுப்பீங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, வர்ற சந்தோஷத்தை எப்பவுமே மிஸ் பண்ணிக்காதீங்க. அதே சந்தோஷத்தோடயே போங்க. உங்களை யாராச்சும் அதாவது என்கரேஜ் பண்றாங்க அப்படின்னா அவங்கள வேல்யூ பண்ண கத்துக்கோங்க. இதுதான் ஒருத்தரும் நினைச்ச மாதிரி அவங்களுக்கு கார்டு வந்திருக்கு. அவங்கவுங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much friends.